திமுக ஹிந்து மதத்திற்கு எதிரான கட்சியே இல்லை. நாங்கள் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள் என்று யார் கூறினார்கள்? அமைச்சர் சேகர்பாபு கேள்வி. மேலும் அவர் கூறியதாவது, நாங்கள் வேலும் தூக்குவோம், ஜெய் ஸ்ரீராமும் சொல்வோம் என்று கூறினார். இது உண்மையில் திமுகவில் மாற்றமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுக எப்பயுமே திராவிடம்னு வாங்க. கருணாநிதி திடீர்னு கேட்பார், ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தான்னு கேட்பார். என்னென்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம உதயநிதி உச்சமாக சனாதனத்தை டெங்கு மலேரியா மாதிரி ஒழிப்போம் என்று சொல்லி இப்போ கோர்ட்டுக்கெலாம் ஒரு தடவை பெங்களூர் போயிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருக்க திமுகவில் இப்போ ஒரு பக்கம் அமைச்சர் ரகுபதி சொன்னார், நாங்கள் ராமர் வழி ஆட்சி நடத்துகிறோன்னாரு. அப்புறம் ஒரு அமைச்சர் என்ன சொன்னார், ராமர் பிறந்ததுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாரு. இப்போ அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, நாங்கள் அனைத்து மதத்திற்கும் பொதுவானவங்க, நாங்கள் இந்து மதத்துக்கு எதிரானவங்க இல்லை, நாங்கள் ஜெய் ஸ்ரீராம் முருகர் என்ன வேணாலும் சொல்லுவோம், பழனியில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறோம், இது கவர்மெண்ட் தான் நடத்துதுன்றாரு அறநிலைத்துறை அமைச்சகம். இல்லை ஸ்டாலினும் உதயநிதியும் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோன்றாரு. என்ன பண்ணுறது? பிஜேபி 11% வாக்கு வந்து மூணாவது பெரிய கட்சியாக இருக்குது. தமிழகத்தில் இப்போ வளரும் கட்சி எது? பிஜேபி. அவங்க என்ன பண்ணாங்க, கந்தசஷ்டி கவசத்தை திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் சிலர் எதிர்க்கும் போது விதவிதமாக ஆமதித்த போது வேல் யாத்திரைலாம் எல்முருகன் பீரியடில் நடந்தது. கடைசியில் ஸ்டாலினே வேலை தூக்கினாரு. அப்படிதான் இப்போ ஹிந்துவா என்ற எண்ணம் கொண்ட வாக்குகள் தமிழகத்தில் அதிகரித்து வரும் சூழல்ல ஒரு கட்சி என்ன பண்ணும், அந்த இடத்துல தனக்கு அதில் சிறிய அளவில் சிக்கல் வரக்கூடாது, எதிர்ப்பு வரக்கூடாதுன்னு தான் நினைக்கும். அதை தான் திமுக பண்ணுது. கூடிய விரைவில் அண்ணாமலை அதை தான் கிண்டல் அடிச்சார், ஜெய் ஸ்ரீராம் சொல்வார்கள்னு. நம்ம சேகர் பாபு கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு. கூடிய விரைவில் உதயநிதி அப்போ ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவார்னு எதிர்பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.